அனைவருக்கும் வணக்கம். நம்ம நம்ம ரத்தம் அண்ணன் வேல்முருகனை பத்தி நம்ம வந்து அதிகமாக வந்து பேச வேண்டாம் அப்படிதான் வந்து நம்ம வந்து நினைக்கிறோம். அவங்கள பத்தி நம்ம வந்து விமர்சிக்கணுன்ற எண்ணமும் நமக்கு வந்து சுத்தமாக கிடையவே கிடையாது, உண்மையிலே கிடையாது. ஆனா என்னன்னா, சில ஆட்களை நம்பி அண்ணன் வந்து ஏமாறுறாரோ அப்படின்றது ஒண்ணு இருக்குது. எந்த அண்ணன் அண்ணன் நம்ம ரத்தம் தான், வேல்முருகன் அண்ணன் தான். இருந்தாலும் அது வந்து அவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அவங்க வந்து ஏதாவது பண்ணிட்டு போகட்டும். இன்னைக்கு எதை பத்தி நம்ம வந்து பேச போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அண்ணன் வந்து வேல்முருகன் அண்ணன் நாம் தமிழர் கட்சியில இருந்து பல பேர்களை வந்து சேர்த்துருக்குறாங்க, அவங்க வந்து சேர்ந்துருக்கிறாங்க. ஆனா நான் வந்து யாரையும் வந்து வாங்கன்னு சொல்ல, ஆனா அவங்களே வந்து இன்னொரு அண்ணன் நான் இருக்கிறேன் அப்படிங்கிற நம்பிக்கையில வந்து என்னோட வந்து இணைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி மிக அருமையா வந்து இன்னைக்கு வந்து மதுரையில இது பல தடவை வந்து இணைப்புல நடந்துச்சு. இன்னைக்கு வந்து என்ன சொல்றாங்க, ஆஹ் அங்கீகாரத்தோட இன்னைக்கு நம்ம வந்து இதுக்கு முன்னாடி வந்து அங்கீகாரம் இல்லாத மாதிரியும் இப்பதான் வந்து முழுமையா வந்து இணையிறாங்களாம். முன்னாடி ஏற்கனவே பத்திரிகையாளர் சந்திப்புன்னு சொல்லி அந்த சமயத்துல வந்து நம்ம அண்ணன் வெற்றிக்குமரன் நம்ம அதை எங்களோட அண்ணன் சீமான் அண்ணனை பத்தி ரொம்ப அழகா வந்து எவ்வளோ வன்மத்தை கக்கணுமோ அவ்வளோ கக்குனாரு. அதே போல பல அண்ணன்கள் வந்து கக்குனாங்க. என்னத்தை தான் கக்குனாலும் நம்ம இந்த வாரேன் அடுத்தது வாரேன். ஆஹ் இப்போ வந்து அதே போல வந்து அண்ணன் வேல்முருகன்ட்ட போய் இவங்க வந்து தூய தமிழ் தேசியத்தை நாங்கள் தான்ப்பா படைக்க போறோம், வேற யாருமே இங்கெல்லாம் இருக்க முடியாதுப்பா அப்படின்னு ரொம்ப அழகா வந்து எல்லாரையும் நம்ப வைக்கலாம்னு நினைக்கிறாங்க. ஆனா வந்து வாய்ப்பே கிடையாதுங்க. ஏன்னா சீமானின் உண்மையான தம்பிகள், நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், சீமானின் உண்மையான தம்பிகள், உணர்வுள்ள தம்பிகள் மிக அழகா ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து பணத்தை பத்தி பிரச்சனை இல்லை, பதவியை பத்தி பிரச்சனை இல்லை. எங்களுக்கு தேவை வந்து எங்களோட இனம் வந்து முழுவதும் விடுதலையாகி இருக்கணும். எங்க இன விடுதலை வந்து யார் கையால வந்து விடியும் அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு நல்லா தெரியும் அப்படின்ற ஒரு நல்ல ஒரு புரிதோட தாங்க நாங்கெல்லாம் இருக்கிறோம். அதனால அண்ணன் சீமானோட எப்போதும் இருக்கிறோம், இப்போதும் இல்லை எப்போதும் இருக்கிறோம். இது வந்து தொடர்ந்து வந்து அண்ணன் இங்க வேல்முருகன் அண்ணன் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னில இருந்து இப்ப என்ன மாதிரி ஆட்கள்லாம் அண்ணன் சீமான் கூட தான் தொடர்ந்து இருக்கிறோம். இப்போ அவங்க சொல்லும் போது வந்து நீங்க வந்து நிறைய அந்த பேச்சு வந்து ஏதோ ஒரு சேனல்ல வந்து பார்த்தேன், இப்ப இருக்கு அண்ணன் வேல்முருகன் பேசுனது ரொம்ப சந்தோஷப்படுறாரு. சந்தோஷப்பட்டு இன்னைக்கு வந்து அண்ணன் ஜெகதீச பாண்டியன் எல்லாம் பத்தி பேசுறாரு. அந்த இயக்குனர் ஒருத்தர் இருப்பார்ல நம்ம கட்சியில எல்லாம் வந்து ரொம்ப நம்ப வச்சுக்கிட்டு இருந்தாலும் அதே போல வந்து அங்கேயும் வந்து நம்ப வச்சிருக்கிறாரு. அவரை நம்பி இவரு என்ன பேசுறாரு, அங்க அப்படியே கலகலகலன்னு அப்படியே வந்து பேசுறீங்கப்பா, அது போல உண்மையை நம்ம ஒத்துக்கணும்ல, எங்களுக்கெல்லாம் அதெல்லாம் வராதுப்பா அப்படின்றாங்க. எழுதி வச்சா வராதுன்னு உண்மையிலே எண்ணத்துல இருந்து வச்சுக்கோங்க, தன்னால வந்து விழும். அது போல எண்ணத்துல இருந்ததை இத்தனை நாட்கள் வந்து கொட்டிட்டு இருந்த அண்ணன் தான் அண்ணன் இங்க எங்கள்கிட்ட இருந்த ஜெகதீச பாண்டியன். இன்னைக்கு ஆனா அந்த எண்ணத்துக்குள்ளேயே வந்து ஒண்ணு இருந்திருக்கு பாருங்க. இப்ப என்னதான் வந்து கருணா தலைவர் கூடவே இருந்திருந்தாலும் கூட, எங்க தலைவர் கூடவே இருந்திருந்தாலும் கடைசி நேரத்துல எப்படி துரோகியா மாறினாரோ, எப்படி காட்டி கொடுத்தாரோ, இப்ப எங்கள்கிட்ட காட்டி கொடுக்கலாம் ஒண்ணுமே கிடையாது. இங்க வேணா அவதூறுகள் அள்ளி வீசலாம். அதே போல வந்து இன்னைக்கு பல விஷயங்கள் நடக்குதுங்க. ஒரு விஷயம் நல்லா தெளிவா வந்து இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்குவோமே.
இப்ப அண்ணன் வேல்முருகன் பேசும்போது சொல்றாங்க, இங்க எல்லாருமே வந்து அதாவது இப்ப அவங்க கட்சியில இணைஞ்சிருக்கிறாங்கல்ல, அவங்களாம் மிகப்பெரிய ஆளுமை அப்படின்னு சொல்றாங்க. ரைட்டு, இருந்துட்டு போட்டோம், நல்ல பெரிய பெரிய ஆளுமை எல்லாம் நமக்கு நல்லாவே தெரியும், நல்ல ஆளுமை எல்லாம் அங்க வந்து சேர்ந்துருக்கீங்க. நீங்க வந்து அங்க உங்களோட அந்த பூத்துக்கு இப்ப நம்ம சொல்றோம்ல டென் யூத், ஒரு ஒரு பூத்துக்கு வந்து ஒரு டென் யூத் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசணும்ல, அதே தான் அண்ணன் சொல்றாங்க. எல்லாரும் வந்து பூத்துக்கெல்லாம் வந்து ஆட்கள்லாம் ரெடி பண்ணுங்க, எல்லா இடத்துலையும் நீங்க வந்து கட்டமைப்பை வந்து வலுப்படுத்துங்க அப்படின்றாப்ல. அண்ணா எனக்கு ஒன்று புரியலன்னு, நீங்க நிக்க போறது ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு ரெண்டு சீட்டு தராங்களான்னு தெரியல, ஒரு சீட்டு தான். அதுவும் ஒரு சீட்டும் இப்போ வந்து எந்த அளவுங்கிறதால இங்க இருந்து நீங்க எந்த அளவுக்கு வந்து சீமான் தம்பிகளை கொண்டு போய் நீங்க அங்க வந்து காட்டுறீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல இந்த வாட்டி சீட்டு. அந்த சீட்டு ஒரு சீட்டு வாங்கிக்கிட்டு நீங்க ஊரு முழுவதும் பூத்தை போட்டு, அதாவது இந்த தமிழ்நாடு முழுவதும் பூத்தை போட்டு யாருக்குன்னு ஓட்டு கேட்க போறீங்க? அங்க உங்க கட்சிக்காரன் யாருக்குன்னு ஓட்டு போட போறான்? இப்போ தம்பி இடும்பன் கூட வந்து தெளிவா சொல்லியிருந்தான். காலையில வந்து நீங்க பேசியிருந்தீங்கல்ல, நான் இதுவரை வந்து காங்கிரஸுக்காக நான் ஒரு ஓட்டு கூட கேட்டதில்லை, நான் ஒரு கூட்டத்தில் கூட நான் ஏறினதில்லை, நான் அவர்களுக்காக பேசினதில்லை, இன்னும் என்னென்னமோ மானே தேனே பொன்மானே என்னென்னமோ பேசியிருந்தீங்கல்ல, ஃபுல்லா அழகா ஒரே இது அது ஃபேஸ்புக்ல கேட்டிருந்தான். சரிங்கங்க, உங்க கட்சிக்காரங்க உங்க கட்சிக்காரங்க காங்கிரஸ் என்ன இடத்துல எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டாங்கன்னு கேட்டானே, அந்த கேள்விக்கு தான் பதில் இருக்குதா? இதுதான் சீமானின் தம்பிகள், இதுதான் சீமானின் தம்பிகள். ரொம்ப தெளிவா இருப்பாங்க, கேட்கிற கேள்விக்கு பதிலே சொல்ல முடியாது. அது இப்ப நீங்க இதெல்லாம் கேட்டு சேர்த்து வைக்கிறீங்கல்ல, காங்கிரஸ் திமுக கண்டிப்பா கூட்டணி தான் அப்படின்றாங்க. அப்படி ஒரு கூட்டணி தான் அப்படிங்கும் போது அவங்களுக்காக நீங்க வந்து உங்களுக்காக சேர்த்து வச்சிருக்கீங்கல்ல, அந்த ஆட்கள் அந்த பூத்துல உள்ளவங்க உண்மையிலே சேர்த்தீங்கன்னா, ஏன்னா இவங்களை நம்பிலாம் எதுவும் சேராதுங்கிறது எங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படி சேர்த்துட்டீங்கன்னு வச்சுக்கங்களேன், அவங்களாம் யாருக்குங்க ஓட்டு போடுவாங்க? அவங்க எந்த துரோகம் இந்த மண்ணுக்கு மக்களுக்கு வந்து நடந்துச்சோ அந்த கட்சிக்கு தானே அவங்க வந்து ஓட்டு போடுவாங்க. இப்ப திமுக வந்து நீங்க பேசும்போது சொல்றீங்க, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அண்ணன் வேல்முருகன் போய் பேசினாராம், எங்க எங்க குல எங்க குழந்தைகள்லாம் வந்து கொத்து குண்டால வந்து கொல்லப்படுறாங்க, கலைஞர் டிவின்னு ஒண்ணு வச்சிருக்கீங்க, அதுல மாநாடு மயிலாடுன்னு தான் போட்டுக்கிட்டு இருக்கீங்க, அதுல மானும் மாடல மயிலும் மாடல அப்படின்னு சொல்லி இன்னொரு விஷயத்த சொல்லி சொல்றாரு. நமிதாவை சொல்லி ஒரு விஷயத்த சொல்லி, இது இப்ப நான் சட்டமன்றத்தெல்லாம் பேசணும் தெரியுமா? பேசுனேன் ராஜா, பேசுனீங்க. ஆனா அதுக்கப்புறம் போய் எந்த இடத்துல வந்து யாரோட சேர்த்து கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஒரு திமுகவோட கூட்டணி வச்சுக்கிட்டு இவ்வளவு அளவுக்கு என்னமோ வந்து கொள்கை பிடிப்போட குன்று நான் தான் அப்படின்னு நீங்க பேசுறீங்கன்னா, உங்களை நம்பி உங்களை நம்பி இல்ல இவங்களை நம்பி நீங்க வந்து போயிட்டீங்களா இல்ல உங்களை நம்பி இவங்க வந்துட்டாங்களான்னு தெரியல. எங்க அண்ணன்மார்கள் அங்க வாராங்களே, அவங்களுக்கு வந்து உண்மையிலேயே தமிழ் தேசியம் அதெல்லாம் விட்டுட்டு என்ன சொல்லணும், எங்களுக்கு இப்போதைக்கு கொஞ்சம் வாழ்க்கைக்கு தேவையான சில விஷயங்கள் தேவைப்படுது, நாங்க இங்க போகணும்னு நினைக்கிறோம், அண்ணன் கூட வந்து நாங்க வந்து ரொம்ப நாள் பயணிச்சிட்டோம். அதே சமயங்கள்ல அண்ணன் வந்து எங்களை திருப்பி வந்து எங்களை தான் அந்த பொதுச் செயலாளர் அறிவிப்பாரு, எங்களை தான் அதை அறிவிப்பார் இதை அறிவிப்பாருன்னு நாங்கள் இருந்தோம். ஆனா அதெல்லாம் வாய்ப்பு இல்லாம போயிடுச்சு. ஏன்னா அங்க வேலை செய்யறவருக்கு தான் அண்ணன் சீமான் வந்து அந்தந்த இடத்துல யார் யார் என்ன செய்யணும்னு பார்த்து செய்யறாரு. இது வந்து ரொம்ப நேரம் போல இருக்கு. சீக்கிரம் நாங்கள் வந்து போகணும், ஒரு கட்டிடத்தை வந்து நாங்கள் வந்து கான்ட்ராக்ட் எடுக்கணும் அப்படின்னா எங்களுக்கெல்லாம் என்ன தேவைப்படுதுன்னா அதுக்குன்னு ஒரு அதிகாரம் தேவைப்படுது, அதுக்குன்னு ஒரு அங்கீகாரம் தேவைப்படுது, எங்களுக்காக பேசுறதுக்கு இது போல இடங்கள்லாம் ஆள் தேவைப்படுது. அதுக்காக நாங்கள் வந்து இந்த கட்சிகளை போறப்பல இருக்குது அப்படின்னு சொல்லி அண்ணன் வேல்முருகன்ட்டே வந்து போயிருந்தாலும் கூட, அண்ணன் சீமான்ட்டே சொல்லியிருந்தாலும் சரி, எங்களை மாதிரி இருக்க தம்பிகள்கிட்ட சொல்லியிருந்தாலும் சரி, அழகா கையெடுத்து கும்பிட்டு அண்ணன் நீங்க நல்லபடியா இருங்க, நல்லா இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லுவோம். ஆனா அதை விட்டுட்டு என்ன செய்றீங்க? கருணாநிதி ஐயா இந்த மண்ணில் இருந்தப்பதான் எங்க மக்கள், இன்னமும் வந்து எங்க மக்கள் தான் சொல்லணும். ஏன்னா உங்களை வந்து இதுக்கப்புறம் எங்க மக்கள்னு சொல்றது வந்து எப்படிங்கிறது எனக்கு தெரியல. நான் சொல்லும்போது அப்படிதான் சொல்ல வேண்டியதா இருக்குது. எங்க மக்கள் கொத்து கூண்டால கொன்றொழிக்கப்பட்ட போது இவர் சட்டமன்றத்துல பேசிவிட்டு திருப்பி போய் அவங்களோட தான் கூட்டணி வைக்கிறாரு அண்ணன் வேல்முருகன் அப்படின்னா, திருப்பி வந்து அந்த தமிழ்நாடு முழுவதும் வந்து நம்ம அந்த தமிழக வாழ்வுரிமை கட்சி வந்து கட்டி அதுல வந்து நிறைய பேர்களை சேர்த்து அவங்கள வந்து தேர்தலுக்கு வேலை செய்ய வைப்போம் அப்படின்னா எந்த இதுக்கு வேலை செய்ய போறீங்க? திமுக தானே வேலை செய்ய போறீங்க, அதுதானே எடுக்கிறாங்க. இது கூட தெரியாம அங்க வந்து சில பேர் வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்கன்னா, இல்ல அது தெரியாம இருந்தா உட்காந்துருக்க வாய்ப்பே இல்லை. அப்ப எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து சகிச்சுக்கிட்டு எது நடந்தாலும் பரவாயில்ல, ஆனா நான் என் இனத்துக்கானவனா என் பணத்துக்கானவனாங்கிறத வந்து பார்க்கணும் போது எங்களுக்கான பணத்துக்கானவர்களாக தான் நாங்கள் வந்து இருப்போம் அப்படின்னா இதுக்கு வந்து வேற என்ன சொல்லுன்னு தெரியல. நீங்க இங்க இருக்கிறதோட நீங்க வந்து அழகா இல்லாம போனா சரின்னு தான் தோணுது. கம்பனின் கட்டுத்தரையும் கவி பாடும்னு சொன்னாங்கல்ல, அதான் கருணாநிதியோட கூட்டணி வச்சுட்டாலே, கருணாநிதி கட்சியோட கூட்டணி வச்சுட்டாலே அவர்கள் காங்கிரஸுக்கும் சேர்த்து வந்து கூட்டணி வச்சதுதான் சமம். அதே திமுக அதே வந்து உதயசூரியன் சின்னத்துல வந்து நின்னுட்டு அவர்களுக்கெல்லாம் வந்து அங்க இவங்களோட ஆட்களை வந்து ஓட்டு போடுறதுக்கு அங்க தெரிந்தோ தெரியாமலோ அங்க அவர்களுக்கு தான் அவங்க வந்து வாக்கு செலுத்திருப்பாங்க, வேற யாருக்கும் செலுத்திருக்க மாட்டாங்க. ஆனா அதை வச்சுக்கிட்டு என்ன சொல்றாரு இன்னைக்கு, இல்ல இல்ல நான் தான் வந்து தூய தமிழ் தேசியத்தை படைக்க போறேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது. இதெல்லாம் பாக்குற தம்பிகள் நல்லா தெரிஞ்சுக்கங்க. என்னமோ இவர் சொல்றாரு, நான் பேசுற வந்து இதுக்கு முன்னாடி வந்து வெட்டி போறதுக்கு ஆள் இல்லைன்னு. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நம்ம பிரச்சனை நடக்குது இங்க, அதுக்கப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி பத்துல தான் நாம் தமிழர் கட்சி உருவாகுது. அந்த உருவாகும் போதெல்லாம் நீங்க எங்க இருந்தீங்கன்னு பாத்தீங்கன்னா அப்ப மேற்கொண்டு இங்க வரல, நீங்க அதை இந்த தளத்துக்கு நீங்க வரல. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு அப்புறம் தான் அண்ணன், அதாவது சின்னவர் வந்து நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர்கள் விரட்டி விடுறாரு, விலக்கி வைக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் நீங்க வந்து கட்சி ஆரம்பிக்கிறீங்க. அந்த கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கூட வந்து அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றாங்க, இல்ல இல்ல நீ வந்து நம்ம கட்சியில வந்து நீ வந்து நீயே வச்சு வழி நடத்து, அந்த பெருந்தன்மை நீங்க பார்க்கணும். அந்த பெருந்தன்மை இன்னைக்குனாச்சும் நீங்க உணர்ந்தாகணும். உங்கள்கிட்ட பக்கத்துல இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட நீங்க சொல்லியிருக்கணும், எப்ப அவன் அப்படிலாம் கிடையாதுடா, அவன் வந்து தலைமை தான் தனக்கு முக்கியம் தோணுச்சு, அதுதான் வந்து வச்சுக்கணும் போல இருந்தானா, அவன் எதுக்குடா அன்னைக்கு வந்து எனக்கு தந்திருக்க போறான், அதை நீ வந்து நான் வழி நடத்தின அவன் சொன்னான்டா எனக்கு அப்படின்னு நீங்க அங்க சொல்லியிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையிலேயே நீங்க வந்து எங்கள் ரத்தத்தின் ரத்தம் நீங்க. ஆனா அதை குட்டு அதை விட்டுட்டு அவங்க வந்து உங்களோட பேச்சுல பாருங்களேன், அவர் வந்து விமானத்துல வருவார். ஆமா, விமானத்துல தான் வருவாரு. ஆனா அவர் வந்து மூணு தடவை எம்எல்ஏவாலாம் இல்லை, ஆனா விமானத்துல தான் வருவாரு. அப்படிலாம் வந்து போனாதான் இங்க எந்த இடத்துல எந்தெந்த பிரச்சனைகள் இருக்கோ அந்த ஒவ்வொரு பிரச்சனைக்கும் வந்து அவர் வந்து வீதியில நிக்க முடியும். அதை விட்டுட்டு வந்து சட்டமன்றத்துல நாடகத்தை போட்டுட்டு வெளியில வந்து நின்றுட்டு இல்ல அவங்களா விரட்டி விட்டாதான் நாங்க வந்து அந்த இதுல இருந்து நான் கூட்டணியில இருந்து வருவேன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் இல்ல இல்ல முதல்வர் வந்து நான் பேசுறதெல்லாம் ரொம்ப அழகா வந்து எடுத்து வச்சு பாப்பாருங்க, அவர் வந்து பார்த்துட்டு கூட என்ன இப்படி வந்து இந்த சமயம் இப்படி பேசிட்ட அப்படின்னு சொல்லி சும்மா வருத்தம் தாங்க பட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து ஒரு ஆள் பிடிக்கிற வேலைய ஒட்டு மொத்தமா திமுகவுக்கு கொண்டு போய் நீங்க கொண்டு போய் சேர்க்கிற வேலைய நீங்க வந்து இப்போ ஒன்னே ஒண்ணுதாங்க, இங்க வந்து நாம் தமிழர் கட்சியில ஒவ்வொருத்தனையும் தலைவனாகிறதுக்காக அண்ணன் சீமான் வந்து போராடிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தனும் நீ வந்து தலைவனாகு, ஒவ்வொருத்தனும் நீ வந்து இந்த இடத்துல வந்து ஒரு களத்துல வந்து நீ ஒரு கள போராளி ஆகு, ஒவ்வொருத்தனும் வந்து இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் உண்மையா நிக்கிற தளபதியை நீ நில்ல அப்படின்னு சொல்லி அண்ணன் வந்து உருவாக்கிட்டு இருக்கிறாப்புல. அதுவும் நேரடியா வந்து ஒரு ஒருத்தனையும் வந்து காதுல வந்து பேசிட்டு இருக்க மாட்டாரு. ஆனா அதுதான் வந்து செய்வாரு. அது அது வந்து எப்படி நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம்னா அவரை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனா இங்க என்ன நடக்குது, இவரு அதாவது அண்ணன் வேல்முருகன் கட்சியை உருவாக்குறதுக்கு இங்க வந்து பல பேரை வந்து நாம் தமிழர் இருந்து கொண்டு போறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு எப்படி தெரியுமா தோணுது, அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒரு ஐந்து ஆண்டுகள் ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து பேசினாரு, நான் காரி துப்புற எச்சில இருந்தாண்டா பல பேர் வந்து கட்சி நடத்துறான்னு. ஆனா நான் உங்களை சொல்ல, ஆனா அது அது வந்து இன்னைக்கு எனக்கு வந்து பல தடவை எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் இந்த வீடியோ போடணும்னு எனக்கு தோணுச்சு. அதாங்க திருப்பி நான் சொல்றேன், நீங்க வந்து உண்மையிலேயே நல்லா வளர்ந்து வந்தீங்கன்னா எங்களாட்டம் மகிழ்ச்சி அடைகிறவங்க யாருமே இல்லை. ஆனா உங்களோட நோக்கம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இப்ப திமுக அண்ணா திமுகல இருக்கிறவங்களை கூப்பிட்டு வந்து அவர்களை வந்து நீங்க தமிழ் தேசியவாதிகள் ஆக்கி நீங்க வந்து கொண்டாந்துருந்தீங்கன்னா அதுல ஒரு அர்த்தம் இருக்குது. அதை விட்டுட்டு நாம் தமிழர் கட்சியில அது நாங்க எங்களுக்கு உப்பு சம்மாட்டையா தான் இங்க இருந்துச்சுங்க. ஆனா அந்த அண்ணன்கள் மேற்கொண்டு அங்கிருந்து வந்து ஒருத்தன் வாரான் சொல்லுவாங்கல்ல, இது அது ஒண்ணு சேர்ந்துருச்சு, இந்த மாதிரி அந்த குடும்பம் விளங்கினா அப்பதான்டா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தெரியும் பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு தன்னால தெரிய ஆரம்பிச்சிடும். ஆகா, இதுங்களை நம்பி இந்த இறங்கிட்டோமே, நம்ம இந்த மண் குதிரை நம்பி ஆத்துல இறங்கினாப்புல போயிடுச்சேன்றத உங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியும் பாருங்க. ஆகா, நம்ம தான் தப்பு பண்ணிட்டோமோ, அண்ணன் சீமான் அவர்களை வந்து தேவையில்லாம பேசிட்டோமோ அப்படிங்கிறத உண்மையிலேயே ஒரு நல்ல எண்ணத்தோட இருந்திருந்தாங்கன்னா, இல்ல எப்படியா இருந்தாலும் கால நேரம் சூழல் வந்து உண்டு பண்ண முடியல, அது போல ஆனாங்கன்னா கண்டிப்பா அவங்களும் உணர்வாங்க. நம்ம தம்பிகள் வந்து ரொம்ப தெளிவா இருங்க. இது போல வந்து இந்த பிள்ளக்கா வேலைகள்லாம் நம்பிக்கிட்டு சில போட்டு குழப்பிக்காதீங்க. இப்போ வந்து நாள் ரொம்ப நல்ல நாளா இருக்குது. எல்லாமே வந்து எந்தெந்த நேரத்துல என்ன நடக்கணுமோ அதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. தேவையில்லாதெல்லாம் விலகிட்டு இருக்குது, நல்லதெல்லாம் வந்துகிட்டு இருக்குது. இங்க வந்து அவங்க வந்து ஒன்றிணைச்சிருக்கிறாங்க பாருங்க.
யாரு இதே மதுரையில தீரன் திருமுருகன் அப்படின்றவரை அவரோட கட்சியோட வந்து அண்ணன் சீமானோட வந்து ஒன்றிணைகிறாரு. ஆனா அதை கூட அண்ணன் சீமானை வந்து பெருசா அதாவது மனசால வந்து புரிந்துகிட்டாரே தவிர அது வந்து உணர்வு அண்ணன் தம்பி வந்து சேரலைன்னா பெரிய விஷயம் இருக்குது இதுல. அதனால இணைவுங்கிறத பெருசா வந்து காட்டிக்காம வந்து கட்டி பிடிச்சி அணைச்சிக்கிறாரு. ஆனா இவங்க பாருங்க, இங்க பாருங்க வெற்றி குமரன், இவர் பாருங்க ஜெகதீச பாண்டியன், இங்க பாருங்க தனம், இதுதான் எனக்கு பணம், ஐயோ என்னப்பா தாங்க முடியல சாமி, என் தம்பிங்க நல்லா புரிஞ்சுக்கங்க, உறுதியா இருங்க, எப்பவும் பதறாம இருங்க, சிதறாம இருங்க. நாம் தமிழர் கட்சி தான் வெல்லுவோம், நல்லவன் லட்சியம் வெல்வது நிச்சயங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தெரியும். நல்லது, வணக்கம்.